உடலில் உள்ள ஒவ்வொரு பார்ட்லேயும் 1000 விதமான நோய்களை செயல்படுத்துறதுக்கு முக்கிய காரணம் இந்த இரவு உணவே. நோயே இல்லாமல் ஹாஸ்பிட்டல் பக்கமே போகாமல் ரொம்ப சூப்பராக உங்கள் உடல் நலத்தை நீங்கள் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்தலாம். இரவு நேரத்தில் அதுவும் 6 மணி 6:30 மணிக்கு முன்னால் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 21 டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் உடலில் எந்த விதமான நோய்களுமே இருக்காது. ஏற்கனவே நோய்கள் இருந்தாலும் கிளியர் ஆகிடும். சரி, நைட் டிஃபன் என்ன சாப்பிட்லாம்? சிறுதானியத்தினால் செய்யப்பட்ட இட்லி தோசை சாப்பிடுங்க. சைட் டிஷ் காய்கறிகள் என்ன சாப்பிட்லான்னா நாட்டு காய்கறிகள், கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், பிறகு சுரக்காய், பீக்கங்காய், முருங்கைக்காய், புடலங்காய், சுண்டைக்காய், பாவக்காய், வாழைக்காய் அப்படின்னு சொல்லி நிறைய காய்கள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு காயோ ரெண்டு காயோ ஒரு 150 கிராம் ஒருத்தருக்கு போதுங்க. நல்லா பொரியலாவோ கூட்டாவோ சமைச்சு சாப்பிடுங்க. இரவு நேரத்தில் அதுவும் 6 மணி 6:30 மணிக்கு முன்னால் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.